அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப் போகிறது அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகள் ஏற்படுமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோ வஸ்கப்ப நாம் மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பில் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நீர்களை வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டமாக இருக்குங்க வேலையில் மூத்தவர்களினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க அவர்கள் தங்கள் இலக்குகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியும் இந்த நன்றாகவே இருக்கும் சொல்லலாம் வெற்றி மன நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் அதிகரிக்க செய்யும் அதே மாதிரி மன அமைதியை இது தரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல குடும்பத்துடன் யாத்திரை செய்யல திட்டம் செல்லவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் ஒரு புதிய முடிவுகளையும் அல்லது பெரிய முடிவுகளையும் பார்த்தீங்க அப்படின்னா திடீரென்று எடுப்பதற்கு பதிலாக அதை கவனமாக எடுக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லணும் அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடைபெறுறதுல சிறு கால தாமதம் ஆகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னும் சொல்லலாங்க நெடுநாளைய ஆசைகளில் ஒன்று நிறைவேறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கப்படுகிறது அப்படின்னாலும் சில பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கறது வந்து இருக்கத்தான் செய்யும் அதனால் கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தி ஆகிறதுல வந்து சிறு சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க எத்தனை தடை வந்தாலும் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல அதிக ஆர்வத்தையும் காட்டுவீங்க அதில் பின்வாங்கவும் மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம் அனைத்து விதத்திலையும் நன்மை வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் எல்லா வகையிலையுமே நல்லதே நடக்கும் அப்படின்னும் சொல்லலாங்க அனுகூலமான பலன்கள் உண்டாக பெறுவீங்க பணவரத்து அதிகரிக்க செய்யும் எதிர்ப்புகள் விலகுங்க நண்பர்கள் மூலமாக உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க புதிய நபர்களினுடைய அறிமுகமும் கிடைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு வியாபார போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும் அதே சமயம் பழைய பாக்கிகள் வசூலாகிறவங்க தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் ஆதரவும் பெறுவாங்க பணி நிமித்தமாக வெளிய வெளிநாடு செல்ல வேண்டிய வேண்டியும் இருக்கலாம் அதே மாதிரி குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும் பிள்ளைகள் தங்கள் சொல்படி நடக்கிறது தங்களுடைய திருப்தி தர வகையில் நடக்க வாய்ப்புகள் அதே நேரம் வந்து எடுத்த காரியங்கள்ல சாதகமான பலன்கள் வந்து கிடைக்கப்படுவீங்க அரசியல்வாதிகள் எதிர்ப்புகளையும் மீறி முன்னேறுவாங்க சகாக்கள் மத்தியில் வந்து ஆதரவு பெருக ஆரம்பிக்குங்க வீண் கௌரவத்துக்காக கரைத்துக்கொள்ள வேண்டாம் துறையினரின் படைப்பு திறன் வளர ஆரம்பிக்கும் பொது நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கு நீங்க சொல்லலாம் நல்ல வாய்ப்புகள் வரும் உங்கள் முன்னேற்றத்திற்கு பாதை வகுக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறும் அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில நல்ல பலன்கள் பெறும் உற்சாகமாகவே நீங்க காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் முயற்சிகள் வந்து சாதகமான பலன்களை தருங்க பணவரத்து அதிகரிக்கலாம் வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்ல பலன்களை தருங்க வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும் ஆனால் எதிர்பார்த்த அளவு இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம்தான் குடும்பத்தில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கள் பெறலாம் புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வளர்ச்சி காண்பீங்க வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது பிள்ளைகள் நீங்கள் கே நீங்கள் வந்து சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கள் பெறும் வழக்குகளில் சாதகமான நிலைகள் காணப்படும் பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும் பல வரத்து பெண்களுக்கு கவனமாக இருக்க பாருங்க மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண் பெற கூடுதலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்பதான் தங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் வீண் கவலையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அதனால கவனமாக இருக்கிறது நல்லது அதே மாதிரி பிள்ளைகளால திடீர் செலவினங்கள் உண்டாகத்தாங்க செய்யும் இந்த காலம் யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையை தரும் வீண் மனக்க கவலை காரிய தாமதம் உண்டாகலாம் கவனமாக இருங்க பணவரத்து அதிகரிக்கும் வாக்கு வன்மை ஏற்படும் தங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படுங்க லாபம் கூடும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும் புதிய ஆர்டர்கள் கிடைக்க பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டம் பெறுவாங்க கௌரவம் அதிகரிக்கும் நிலுவை தொகையும் வந்து சேரும் பதவி உயர்வும் தங்களுக்கு கிடைக்கப் பெறலாம் தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்குங்க பணவரத்து இருக்கும் எதிர்ப்புகள் விலகும் தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் ீங்க தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறையும் புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும் அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும் குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவீங்க புதிய நண்பர்களின் சேர்க்கை அவர்களால பண உதவி கிடைக்கப் பெறவிங்க பெண்களுக்கு தடைபட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க உற்சாகம் குண்டாக கூடிய ஒரு காலகட்டம் மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறுவோம் நம்பிக்கை அதிகரிக்குங்க கவலைகளும் தங்களுக்கு நீங்க பெறும் சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கலாம் குடும்பத்தில் குதூகலங்களும் உண்டாகலாம் வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில் ஈடுபடுவீங்க பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க குடும்பத்தில் சுபகாரிய நடைபெறும் தங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும் தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வருங்க எதிர்பார்த்த பணமும் வந்து வாய்ப்புகளும் இந்த எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் அதனால நல்ல விஷயங்கள் ஏதாவது இருந்தா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் முடித்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க அது மட்டும் இல்லாமல் சில பல பிரச்சனைகள் வந்து இந்த காலத்தினுடைய பகுதியில வந்து எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம் மந்தமான போக்கு சில நேரங்களில் உண்டாக தங்க செய்யும் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் வந்து உடனடியாக வெற்றி கிடைக்காது அப்படின்னும் சொல்லலாம் இருந்தாலும் மற்றபடி வந்து பெரிய அளவில் பயப்படுவதற்குரிய எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க உடனே வெற்றி கிடைக்காது இருந்தாலும் ஒரு சிறிது காலத்திற்கு பிறகு கண்டிப்பாக அதுங்களுக்கு சாதகமாக முடிய எந்த வித எச்சப்பாடும் கிடையாது அதே மாதிரி சந்தோஷம் குடும்பத்தில் நிலைத்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்கு இடையில் வந்து இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும் இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க நீண்ட தூர பயணங்கள் கூட நல்லபடியாக அமைய வாய்ப்புகள் இருக்க அதே மாதிரி இந்த உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி வாழ்க்கையில் நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்தலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க விடாமுயற்சியை செய்ய வேண்டியது அவசியம் வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம் தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க செயல்பட வேண்டியது அவசியம் சோம்பேறித்தனத்தை தூர வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்யறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியங்க கணவன் மனைவி விட்டு நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று சில நேரங்களில் தேவையற்ற மன குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும் முடிவெடுக்கிறதுல ஒரு விதமான தெளிவு வந்து இருக்காது அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது அவசியம்